நேர்மையின் வெற்றி. ஒரு அழகான கிராமத்தில் குமார் என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவன் மிகவும் நற்பண்புடையவன். ஆனால் அவனது நண்பர்கள் சில நேர்மையில்லாமல் சில வேலைகளைச் செய்வார்கள். ஒரு நாள் அந்த கிராமத்தில் உள்ள பெரிய வியாபாரி தனது பணப்பையை தொலைத்தார். அந்த பணப்பையில் நிறைய பணம் மற்றும் முக்கியமான ஆவணங்கள் இருந்தன. அவருக்கு அது மிகவும் அவசியமானது. குமார் அந்த பணப்பையை சாலையில் கண்டான். அது வியாபாரியின்து என்று அவன் அறிந்தவுடன் அதை அவரிடம் திருப்பிக் கொடுக்க முடிவு செய்தான். அவன் நண்பர்கள், அந்த பணத்தை வைத்து உனக்கு என்ன வேண்டுமானாலும் வாங்கிக் கொள்ளலாம். ஏன் திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்று கேட்டனர். ஆனால் குமார், நேர்மையே நம் உண்மையான சொத்து. அது இல்லை என்றால் நம்மிடம் எதுவும் இல்லை என்று கூறினான். குமார் அந்த பணப்பையை வியாபாரிக்கு கொடுத்தான். வியாபாரி மகிழ்ச்சியுடன், உன் நேர்மைக்காக நான் உன்னை வாழ்த்துகிறேன் என்று கூறி குமாருக்கு பரிசாக புத்தம் புதிய சைக்கிளை அளித்தார். அந்த நாள் முதல் குமாரின் நண்பர்களும் நேர்மையின் மதிப்பை புரிந்து கொண்டு நல்ல வழியில் நடக்கத் தொடங்கினர். குமாரின் செயலால் கிராமமே அவனை பெருமையாக நினைத்தது. கதை நற்சிந்தனை: நேர்மையான வாழ்க்கை எப்போதும் வெற்றியையும் மரியாதையையும் தரும். தவறான வழியில் செல்லாமல் உண்மையான பாதையில் நடப்பது வாழ்வின் பெரிய குணமாகும்.